ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி தமிழில் கலைச்சொற்கள் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னங்கிறத ஆன்சரோட விடையோட பார்க்கலாம். கடைசியாக வந்து இந்த வீடியோ எண்டில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். முதல் கேள்வி பாருங்கள். புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. இதுக்கான விடை வந்து கடற்கரை இயக்கம். இது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இதில் வந்து பார்த்தீங்க கலைச்சொற்கள் அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கும் சட்டம் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து விடை கடற்கரை இயக்கம். அதாவது அட்வான்ஸ்னால் முன்னேறிச்சல் அப்படிங்கிறது தான் மீனிங்கில் வரும். புவியியல் சார்ந்த இந்த கலைச்சொல்லுக்கு மீனிங் வரும்போது கடற்கரை இயக்கம்னா கடற்கரை அதனுடைய இயக்கம் வந்து முன்னேறி நகருது அப்படிங்கிற மீனிங்கில் கடற்கரை இயக்கங்கிறது பொருளாக வரும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ப்ரீ சென்சர்ஷிப் இது வந்து முன் தணிக்கை, பொசஷன் உடைமை, ப்ரெஸ்கிரிப்ஷன் நீடனு போகம், ப்ரீமியம் முனைமம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து மட்டும் உடைமை, இது மட்டும் வந்து வேளாண்மை சார்ந்த கலைச்சொல். மற்ற எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டம் சார்ந்த கலைச்சொல். அடுத்து பாருங்க, கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. வெற்றான். இதுக்கு வந்து பொருள் வந்து திறனாளர். இது வந்து ஆட்சி சொல் அகராதியிலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கிளேசியர். இது வந்து பனியாறு. இது வந்து சயின்ஸு சம்மந்தமான கேள்வி. அடுத்து பாருங்க, பொறுத்துக. கால் புக்கு மறு கவனிப்பு பதிவேடு, ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் பதிவேடு வழங்கு குறிப்பேடு, பாப்பர் சூட் ரெஜிஸ்டர் வரியர் வழக்கு பதிவேடு, ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் செம்மைப்படி பதிவேடு. இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நிர்வாகம், அது சார்ந்த கலைச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது அடோரிங் என்னும் ஆங்கில சொல்லிற்கு தமிழ் சொல் வந்து போற்றுதல். இது வந்து ஹோம் சயின்ஸ் அதுலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது விசுவல் ஸ்கேனர், இதுக்கு வந்து பொருள் வந்து கட்புலம் ஏவி. இது வந்து இன்ஜினியரிங் சார்ந்த கலைச்சொல். அடுத்து பாருங்க, இன்னொன்று வந்து இன்ஜினியரிங் சார்ந்த கலைச்சொல் வந்து பொறியியலில் ஆங்கரேஜ் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. பொருள் வந்து ஊன்றுதலை. அடுத்து பாருங்க, மோனோபோலி கண்ட்ரோல் என்ற கலைச்சொல்லிற்கான தமிழ் சொல்லை தருக. இது வந்து விடை வந்து தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. விடை வந்து வங்கியியல். அடுத்து பொறுத்துக. அபுலியா மன உறுதி குறைபாடு, அகோமியா தலை வழுக்கை, அப்சஸ் சீழ்கட்டி, அலோப்சியா யூனிவர்சலிஸ் இது வந்து உடல் வழுக்கை. இது வந்து மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள்.
அடுத்தது வரலாற்றியலில் ஒயிட் ஹால் என்னும் சொல்லிற்கு இணை இணையான கலைச்சொல் கேட்டிருக்காங்க. பிரிட்டானிய அரசு அலுவலகம், இது வந்து வரலாறு. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. டார்க் ஃபைபர் இருட்டு இழை, டமான் பின்னணி நிரல், டார்க்கஸ்ட் மிகு இருள்மை, டென்சிட்டி அடர்த்தி. அடுத்து வந்து ப்ரொபோசல் என்னும் சொல்லியிருக்கான இணையான சொல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகவல் தொழில்நுட்பத்திலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது இதுக்கான மீனிங் வந்து கருத்துரு. இது வந்து ஆட்சி சொல் அகராதியிலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து இரிகேஷன் டெக்னாலஜி, இதுக்கு வந்து நீர்ப்பாசன தொழில்நுட்பம். ஓகேவா? ஆக எந்த வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. அடுத்து வந்து சட்டம் சார்ந்தது அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்துட்டிங்க அப்படிங்கன்னா வரலாறுல ஒன்று இருக்குது, அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து science and technology, engineering. Okay, இந்த கலைச்சொற்கள் கேள்விகள் அனைத்தும் எங்கிருந்து இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்கம் அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேருந்து அனைத்து கேள்விகளும் அதில் இருந்து தான் இடம்பெற்று இருக்கிறது. அதில் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் வைஸாக அதுக்கு என்ன மீனிங். இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா நிர்வாகம் சம்மந்தமாக அதுக்கு வந்து மீனிங் வந்து ம மருந்து குறிப்பு. அதே மாதிரி ரேடியோ பயாலஜி அப்படின்னா மருந்து அறிவுரை. ஃபாரஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து அது என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா மரவெட்டல் செயல்பாட்டு குறிப்பு. ஹோம் சயின்ஸ் இதில் வந்து மருந்து சீட்டு. நம்மளுக்கு இப்போ வந்து கொஸ்டினில் கேட்டிருக்கிறது சட்டம் சார்ந்த மீனிங் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நீடனும் போகும். ஆக இதில் வந்து கேட்டிருக்கக்கூடிய அனைத்து கலைச்சொற்கள் கேள்வியுமே வந்து இந்த செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்கம் இந்த வெப்சைட்லேருந்து, இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டு, இதுலேருந்து தான் அனைத்து கேள்விகளும் இடம்பெற்றுள்ளன. இதில் வந்து அதிகமாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ப்ளஸ் சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் அதிகமாக இடம்பெற்றுள்ளது. ஓகே, நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மற்ற கேள்விகள் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அனலைசிஸ் வந்து வரும். ஓகே, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.